திமுக பேச்சாளர் சிலர் வரம்பு மீறி பேசுவதும் அவதூறு கருத்து பேசி கட்சி மேலிடத்திடம் இருந்து வாங்கி கட்டி கொண்ட சம்பவம் அதிகம் அரங்கேறி வருகிறது. அப்படி திமுகவில் உள்ள முக்கிய பேச்சாளர் sivaji krishnamurthy. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்புவின் ரிப்ளை ஒன்று நெட்டிசன்களிடையே கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. திமுகவில் உறுப்பினராக இருந்த sivaji krishnamurthy மேடை பேச்சுகளில் ஆபாசமாக பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் பேசும் பல கருத்துக்கள் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வந்தன. முக்கியமாக எதிர்க்கட்சிகளில் இருக்கும் தலைவர்கள், அதிலும் பெண் தலைவர்கள் பற்றி மிக கடுமையான கருத்துக்களை, ஆபாசமான கருத்துக்களை இவர் தொடர்ச்சியாக பேசி வந்தார். இதையடுத்து அவர் கட்சியில் இருந்து கடந்த ஆண்டு நீக்கப்பட்டார். பின் மக்களவை தேர்தலை முன்னிட்டு வருத்தம் தெரிவித்த அவர் தன்னை கட்சியில் சேர்க்குமாறு கோரிக்கை வைத்தார். இதையடுத்து அவரை மீண்டும் கட்சி மேலிடம் சேர்த்தது. sivaji krishnamurthy மீதான ஒழுங்கு நடவடிக்கையை ரத்து செய்த திமுக பொதுச் செயலர் துரைமுருகன் அறிவிப்பும் வெளியிட்டிருந்தார். ஆனால் மீண்டும் மீண்டும் அவர் ஆளுநர் ரவி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார், தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு ஆகியோர் குறித்து இழிவாக பேசியிருந்தார். இதில் அவர் கைதாகி விடுதலையும் செய்யப்பட்டார். இந்த நிலையில்தான் பேச்சாளர் sivaji krishnamurthy சமீபத்தில் சரத்குமாரை விமர்சனம் செய்து பேசியிருந்தார். இரவு 2 மணிக்கு மனைவியை எழுப்பி பாஜகவில் இணையப் போவதாக சரத்குமார் சமீபத்தில் பேட்டி கொடுத்தார். அதை கொச்சையாக விமர்சனம் செய்து sivaji krishnamurthy கடுமையான சில வார்த்தைகளை கூறி பேசியிருந்தார்.
2:30 மணிக்கு எழுப்பியிருக்கான் பொண்டாட்டி இந்த சரத்குமார். அது தூக்க கலக்கத்தில் அந்த நைட்டிக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்குது இல்லை, போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்து அது படுத்துருக்கு. 2:30 மணிக்கு radhika radhika அது கண்ணை கசக்கி, என்னங்க அன்னைக்கு வேற எதுனா எழுப்பியிருந்தா நீ ஆளு போய் மோடி கூப்பிடுறாரு போகலாம்.
இந்த நிலையில்தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கடுமையாக விமர்சனம் செய்து பாஜக வேட்பாளர் radhika sarathkumar போஸ்ட் செய்துள்ளார். அதில், ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போயும் நீ திருந்த மாட்டியா? உன்னையெல்லாம் இன்னும் அந்த கட்சியில வச்சிருக்காங்களே, அவங்களத்தான் குத்த சொல்லணும். இதுல உனக்கு ஒரு சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேரு வேற. உன்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும். ஷேமான் திமுக என்று கூறி முதலமைச்சர் stalin, அமைச்சர் உதயநிதி stalin ஐ radhika sarathkumar டேக் செய்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.